அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம சிறுமுகை பகுதிக்கு பக்கத்தில் அக்கரை செங்கப்பள்ளி கிராமத்தில் இருக்கிறோம். ஸோ இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை நடவு செஞ்சுருக்காங்க. ஸோ ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த எல்லா பகுதியிலையுமே வந்து தென்னம்பிள்ளை நடவு செஞ்சுருக்காங்க. தென்னம்பிள்ளை நடவு செய்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சணப்பை, தக்கப்பூண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து உள்ளே வந்து விதை சொல்கிறப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இது வந்து இப்போ உள்ளுக்குள்ளே வந்து தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. இந்த தென்னம்பிள்ளை வச்சு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள் ஆகுதுங்க. ஸோ இந்த மாதிரி தென்னம்பிள்ளை வைக்கிறப்போ உள்ளே நம்ம விதை சொல்கிறப்போ இந்த மாதிரி சணப்பைகள் போடும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சணப்பை தக்க பூண்டெல்லாம் போடும் பொழுது நீர் மேலாண்மை வந்து சரியாக இருக்குது. இப்போ ஈரப்பதம் அதிகமாக போனாலும் அதற்கான நீரை வந்து இந்த சணப்பை தக்க பூண்டுகள் எடுத்துடும். தென் அது போக வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே வந்து இந்த வண்டு பூச்சிகள் பெருசாக போகாது. அதை தாண்டி இது இன்னும் கொஞ்சம் நாட்களில் வந்து இதை அறுத்து உள்ளுக்குள்ளேயே நம்ம போடும் பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பசுந்தாள் உரமாகவும் தென்னம்பிள்ளைகளுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இந்த ஃபீல்டில் வந்து நம்ம குழி எடுக்கிறப்பவே சொல்லியிருந்தோம், ரொம்ப ஆழமாக குழி எடுத்து தென்னம்பிள்ளை வைக்க வேண்டாங்க, வச்சிங்கன்னா நீர் வந்து உள்ளே அதிகமாக தேக்கமாயிடும். நீர் தேக்கமாகும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய முளைப்பு திறன், இந்த வேரழுகல் பிரச்சனை வர ஆரம்பிக்குங்க. பட் அவங்க நம்ம என்னதான் பல விவசாயிகளுக்கு நம்ம ஒரு சில கருத்துக்களை சொன்னாலும் சில நேரங்களில் விவசாயிகளால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியறது இல்லைங்க. ஸோ இது பாருங்க, ரொம்ப ஆழம், கிட்டத்தட்ட பார்த்தா 2 அடி கீழே தான் வச்சுருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தென்னம்பிள்ளை பொறுத்த வரைக்கும் மேலே வைக்கிறது நல்லது. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தான் அவங்களால கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சணப்பை போட்டு உள்ளே வைக்கும் பொழுது பூச்சி மேலாண்மையை நம்ம தவிர்க்க முடியும். முளைப்பு திறன் நல்லா இருக்கும். மழை அதிகமாக பெஞ்சாலும் ஈரப்பதம் பெருசாக இருக்காது. ரெண்டாவது களை மேலாண்மையும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பெரிய பெரிய மரத்துக்கு, காப்பில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கூட நாங்கள் நவதானியத்தை 3 அடி வட்டப்பாத்தி எடுத்து அந்த வட்டப்பாத்திக்குள்ளே நீங்கள் விதைச்சு விட்ருங்க. ஸோ அது வைக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதை அறுத்து அதுக்குள்ளேயே நம்ம மல்ச்சிங் மாதிரி போடுறப்போ நல்லா உரமாக மாறும்னு சொல்லியிருக்கோம். நிறையா பல விவசாயிகள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் இது போல தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. உங்களுக்கும் ஏதாவது தகவல் வேணுன்னா கூட இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓஸ் இழுத்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து வாழை வந்து நடவு செய்ய போகிறாங்க. கதிரி வாழை செய்கிறக்காக வந்து எல்லாம் லேடர் இழுத்துட்டு இருக்காங்க. 6 அடி பார் வச்சுருக்காரு. மேலும் தகவலை உங்களுக்கு நான் அடுத்த இதில் பதிவிடுறேங்க. அனைவருக்கும் நன்றி, விவசாயிக்கும் நன்றிங்க.